தீயாரை காண்பதுவும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி 26 ஜூன் 9 வெள்ளிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, கற்ற கல்வி அறிவை கொண்டு வாழ்க்கையிலே காரியங்களை செய்ய வேண்டும். கல்வி எனப்படுவது உத்தியோகத்திற்காக படிப்பது, அதன் மூலமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது, இதுதான் இப்போது பிள்ளைகள் நினைத்து கொண்டிருப்பது. கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் கூறுகின்றார். அப்படியாக நாம் கற்கக்கூடிய பாடங்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அதை வாழ்க்கையிலே பிரயோகப்படுத்த வேண்டும். கஷ்டம் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது அந்த கல்வி அறிவு நமக்கு உபயோகப்பட வேண்டும். அப்படியாக இந்நாளிலே கல்வி அறிவை, அனுபவ அறிவை கொண்டு உங்களுடைய காரியங்களை செய்யும்போது பிரச்சனையற்ற கஷ்டமற்ற நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். ரிஷபராசி அன்பர்களே, மிகச்சிறந்த வாய்ப்பு கிடைத்து நீங்கள் முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நீங்கள் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய கல்விக்காகவோ உத்தியோகத்திற்காகவோ உங்களுக்கு வந்து சேரும். தொழில் நிமித்தமாக கூட நல்ல கூட்டாளி தேவை, அரசு சலுகை தேவை, மூலதனத்தை விரிவுபடுத்துவதற்காக, மூலதனத்தை போடுவதற்காக, தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கடன் வசதி தேவை என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களை உயர்த்த வேண்டிய விஷயம் அது இன்றைக்கு நடந்தேறும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். மிதுனராசி அன்பர்களே, போட்டிகளிலே நீங்கள் இன்றைக்கு வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் இந்நாளிலே அமையும். ஆரோக்கிய குறைபாடுகள் அகலும், நல்ல ஆரோக்கியசாலியாக இருப்பீர்கள். உங்களுடைய தேவைகளை யாவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இப்போது உங்களிடத்திலே இருக்கும். உங்களை நம்பியவர்களையும் கூட இப்போது நீங்கள் காப்பாற்றுவீர்கள். அப்படியாக இது ஒரு நிறைவான முழுமையான நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
கடகராசி அன்பர்களே, அனுபவ ரீதியாக பெரியவர்களுடைய துணையை கொண்டு காரியங்களை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதிர்ஷ்டம் துணை இருக்கக்கூடிய சமயத்திலே, கோள்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சமயத்திலே அனைத்தும் எளிதாகும். கஷ்டமான இமாலய பெரிய பணிகள் கூட சாதாரணமான விஷயமாகும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் சாதாரண பணிகளை கூட மிக கட்டுப்பாட்டோடு முழுமையான மனதோடு செய்ய வேண்டியது அவசியம். அப்படியாக செய்யக்கூடிய பணியிலே, ஈடுபடக்கூடிய கடமையிலே முழு ஈடுபாடு, முழு மனதை வைக்கும்போது உங்களுடைய காரியங்கள் சாத்தியமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வீர்கள். தீயோரிடத்திலிருந்து இன்றைக்கு நீங்கள் விலகுவீர்கள். தெரியாமல் அறியாமல் வந்துவிட்ட தீய பழக்கங்களை கூட இன்றைக்கு நீங்கள் விலக்குவீர்கள். நல்ல ஒரு பாதையை இன்றைக்கு அமைத்துக் கொள்வீர்கள். இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று தீர்மானம் செய்வீர்கள். உயர்ந்த குறிக்கோளோடு உங்களுடைய செயல்களை தொடங்கி அந்த வழியிலே நடந்து உயரக்கூடிய தொடக்கம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமதேனு. கன்னிராசி அன்பர்களே, ஏற்பட்ட பிரச்சனைகள் யாவும் தீரும். பிறருடைய உதவி கூட இன்றி சுயமாக உங்களுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு நீங்கள் தீர்த்து கொள்வீர்கள். அந்த அளவிற்கு வைராக்கியம் உங்களிடத்திலே குடிகொண்டு இருக்கும். மனதிலே திடம் இருக்கும், உடலிலேயும் கூட ஆற்றல் இருக்கும். அனைத்தும் சாதகமாக நடக்கும். அனைத்து சூழ்நிலைகளையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையும் கூட இப்போது உங்களுக்கு கைவரப் பெறும். சூழ்நிலையே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒருவேளை இல்லாத பட்சத்திலும் கூட நீங்கள் அதை சாதகமாக்கிக் கொள்வீர்கள். அப்படியாக இது ஒரு உயர்ந்த சிறந்த நாளாக இருக்கும். பிரச்சனையாவும் தீரும், முன்னேற்றம் கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர். துளாராசி அன்பர்களே, பணத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போது சரியாகும். பொதுவாக பணம் செல்வத்தினால் அதிகமான விரோதம், சண்டை, வழக்கு போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதனால் போதுமான அளவிற்கு, தேவையான அளவிற்கு செல்வம் இருப்பவர் நிம்மதியாக இருப்பார். அதிகமாக இருக்கும்போது களவாடப்படும் என்ற பயம் இருக்கும், அல்லது யாரையும் நம்ப முடியாத ஒரு நிலை இருக்கும், அல்லது வழக்கு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படியாக ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து இன்றைக்கு நீங்கள் விடுபடுவீர்கள். நியாயமான உங்களுடைய வாக்கு இப்போது செல்லுபடி ஆகும். உங்களுக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொன்னது நடக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக பண பிரச்சனை தீரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் அகலும். தாழ்வு மனப்பான்மை, அவநம்பிக்கை போன்றவை இப்போது உங்களிடத்திலிருந்து விலகும். சோம்பல், சோம்பேறித்தனம் போன்ற விஷயங்கள் கூட விலகும். எதுவெல்லாம் உங்களிடத்தில் குறையாக இருக்கின்றதோ, உங்களை வளர விடாமல் முட்டுக்கட்டையாக இருக்கின்றதோ அதுவெல்லாம் இப்போது உங்களிடத்திலிருந்து விலகும். விலகும் என்று சொல்லும்போது தானாக விலகக்கூடியதை விட நாம் முயற்சித்தால் விலகும். நாம் முயற்சித்து நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள் இதுவெல்லாம் இருக்கின்றது, இதுவெல்லாம் நாம் நம்மிடத்திலிருந்து அகற்றிவிட்டால் நாம் வளர்ந்து விடலாம் என்று சிந்தித்து நீங்கள் முற்படும் போது இது உங்களுக்கு கைவரப் பெறும். அப்படியாக கஷ்டங்கள் அனைத்தும் விலகி, குறைகள் அனைத்தும் விலகி நீங்கள் வளரக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்காதேவி. தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் இப்போது குடும்பத்தோடு சேருவீர்கள். கல்வி சம்பந்தமாக, உத்தியோக நிமித்தமாக வெளிநாடு சென்றவர் அங்கேயே தங்கிவிட்டிருந்தால் தன்னுடைய குடும்பத்தாரை வந்து சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போது ஏற்படும். அதற்குண்டான சூழ்நிலையும் கூட அமையும். அதே போன்று தவறவிட்ட மறந்து போன பொருளையும் கூட இப்போது நீங்கள் ஞாபகப்படுத்தி திரும்ப பெற முடியும். உங்கள் கைவிட்டு போன செல்வம் கூட கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பும் கூட உண்டாகும். இப்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கார்த்தவீரியார்ஜுனர். மகர ராசி அன்பர்களே, லாபமான மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தாரோடு சேர்ந்து ஆன்மீக சுற்றுலா, பொதுவான சுற்றுலா செல்வதற்கு நேரம் கிடைக்கும். குடும்ப நபர்கள் மீது அதிகமான அக்கறை, பாசம் இப்போது நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். தனியாக இருப்பதை விட கூட்டாக இருப்பதே மனதிற்கும் அனைத்திற்கும் நல்லது என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய தனிமை அகலும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதற்கு தேவையான நேரம், தேவையான செல்வம் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். மறக்க முடியாத மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்பிகை. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கடமையை சரியாக இப்போது நீங்கள் ஆற்றி முடிப்பீர்கள். கடமை என்று சொல்லும்பொழுது ஒருவருக்கு ஒரு கடமை மட்டும் கிடையாது. அதாவது ஒவ்வொருவருக்கும் அதிகமான கடமைகள் இருக்கின்றது. தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வது, கல்வி, சம்பாத்தியம் செய்வது போன்ற விஷயங்கள் மட்டும் கடமை கிடையாது. பிறருக்கு உதவி செய்வது, தெய்வ காரியங்களிலே ஈடுபடுவது, பித்திரு காரியங்களை செய்வது, ஜீவராசிகள், வாயில்லாத ஜீவராசிகள், பட்சிகள், விலங்கினங்கள் இவற்றிற்கு உதவுவது, இவையெல்லாம் கூட கடமைகள் தான். இப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் நீங்கள் தவறவிட்டது, மறந்து போனது, செய்ய முடியாமல் போனது போன்ற விஷயங்களை இன்றைக்கு செய்து அதன் மூலமாக நிறைவு பெறுவீர்கள். புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்வீர்கள், பாவத்திலிருந்து விடுபடுவீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரன்.
மீனராசி அன்பர்களே, தந்தை மகன் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கு அகலும். உங்களுடைய தந்தையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து, வீடு, பதவி போன்ற விஷயங்கள் வந்து சேரும். தந்தை சுய தொழில் செய்து கொண்டிருக்கும் போது அதிலே இப்போது நீங்கள் பங்கெடுத்துக் கொள்வீர்கள். அதிலே இருந்து அந்த தொழிலை கற்றுக்கொண்டு அதை விரிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு முன்னேறுவீர்கள். இப்படியாக தந்தை மகனுடைய உறவு சீராகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இந்நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.